சிறு துவக்கம் பெரிய விழாவாக மாறும் எனும் பெரும் நம்பிக்கையோடு இந்த கூட்டத்தை தொடர்வோம். எண்ணங்களால் பல்வேறு வண்ணங்களால் கொண்ட பூக்கள் நாம் இங்கு ஒரே வண்ணங்களாக மாறி குவிந்து பல மலர் கூட்டமாக தலைப்பு தழுவிய வெட்சி இலக்கிய பெருமன்றம் என்ற வெட்சி மலரின் வெட்சி மலர் எப்படி இருக்கும்? தனித்தனி பூவாக இருக்கும். மொத்தமாக சேர்ந்தா அழகான ஒரு பூ இருக்கும். அது மாதிரி தான் நம்ம அப்படிங்கிறது தான் இந்த பெயர் காரணமாக அண்ணன் எனக்கு சொன்னது. அது மாதிரி இப்போ கொஞ்சமாக சேர்ந்துருக்கோம், இன்னும் நிறையா சேருவோன்ற நம்பிக்கையோடு அனைவரும் வருக வருக என வரவேற்கிறேன். இப்போ யார் நான் வார்த்தையாக பேசுகிறாங்களா? வேறு எதுவும் சொல்லணுமா? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சொல்லுங்க, நான் சொல்கிறேன். வெயில் அண்ணனோட ஒரு சின்ன வெயில் அண்ணன் வாசித்த ஒரு கவிதை, அது வந்து கலாபிரியான்னு ஒருத்தர் எழுதுனது. அந்த தண்டவாளத்தில் கொஞ்ச நேரம், இந்த தண்டவாளத்தில் கொஞ்ச நேரம் அமர்ந்தமர்ந்து சமாதானப்படுத்துகிறது ரயில் கடந்து போன தண்டவாளங்களை ஒரு சிறு சிட்டுக்குருவி. இது வந்து ஒரு கவிஞரோட பார்வை. தண்டவாளத்தை நம்ம பார்க்குறோம், சிட்டுக்குருவியை நம்ம பார்க்குறோம். சிட்டுக்குருவி தண்டவாளத்தில் உட்கார்றதுங்கிறது சாதாரண விஷயம். ஆனால் ஒரு கவிஞர் எப்படி அதை பார்க்குறாரு? அந்த தண்டவாளத்தில் போயிட்டு ரயில் போயிடுச்சான், அதனால் தண்டவாளம் அழுகுதான், சரி சரி ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை அப்படின்னு சொல்லுதான் அப்படின்னு சொல்லி அதை சொல்கிற மாதிரி அதை ரொம்ப சிறப்பாக அதை சொன்னார். இந்த கலை, இலக்கியம், கவிதை இதெல்லாமும் நமக்கு எதுவுமே தெரியாமல் நம்ம வந்திருக்கோம். இது மாதிரி கவிஞரோட பார்வையும் இலக்கியத்தோட பார்வையும் நம்ம பார்க்கணும், அதை தெரிஞ்சுக்கணுங்கிறது தான் இந்த கூட்டத்தோட முக்கியமான ஒரு சாராம்சமாக இருக்கும். கவிஞர் ராஜபிரபா அவங்க வந்து பேசுவாங்க.